நம்ம கடையில் வாங்குகிற வறுத்த வேர்க்கடலையை சாப்பிடும்போது எவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குமோ அதை விட டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் வறுத்து சாப்பிட்டீங்கன்னா அது எப்படின்னா, ஒரு 3 கைப்பிடி வேர்க்கடலை எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. 3 கைப்பிடி வேர்க்கடலைக்கு ஒரு கைப்பிடி உப்பு எடுத்துக்கோங்க, கல்லுப்பு. அதை எடுத்து ஃபஸ்ட்டு அந்த கடாயில் வந்து போட்டுடுங்க. போட்டு கொஞ்சம் லைட்டாக சூடு பண்ணிவிடுங்க. உப்பை சூடு பண்ணிவிட்டு அந்த 3 கைப்பிடி வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கீங்க இல்லையா, அதில் கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் தண்ணி விட்டு கொஞ்சம் சால்ட் எடுத்து அந்த ஒரு ஸ்பூன் தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த வேர்க்கடலையில் நல்லா நனையிற மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப நனைஞ்சிடக்கூடாது வேர்க்கடலை, கொஞ்சம் லைட்டாக மேலே நனையிற மாதிரி ஃபுல்லாக எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த கடாயில் வந்து கல் உப்பு சூடாயிட்டு இல்லைங்களா, அதில் போடுங்க இந்த வேர்க்கடலையை. போட்டு நல்லா மெதுவாக வருங்க. அனல் வந்து கம்மியான ஒரு மீடியம் சைஸ் அனலே வைங்க. கொஞ்ச நேரம் கரண்டி எடுக்காமல் அப்படியே வறுத்துட்டே இருங்க. லைட்டாக நெருப்பு வந்து மீடியம் சைஸில் வைங்க. கொஞ்சம் லைட்டாக வறுத்துட்டே இருந்தால் அதுவே கொஞ்சம் கலர் மாறும், நமக்கே தெரியும். அது கொஞ்சம் சிறுக சிறுக வெடிக்கும், அதோட தோல்லாம் வெடிக்க ஆரம்பிக்கும், கலரும் மாறிடும். அந்த ஒரு பக்குவம் நமக்கு தெரியும். வறுத்த பக்குவம் வந்த பிறகு கொஞ்சம் நிறம் மாறிட்ட பிறகு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஃபேனில் எடுத்துகிட்டு வந்து வச்சுருங்க. அதை நல்லா ஆறின பிறகு தான் உங்களுக்கு நல்லா வறுபட்டு இருக்குதுன்றது தெரியும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதை நம்ம ஒரு டப்பாவில் போட்டு வச்சு எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு வாரத்துக்குள்ளே யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.